விற்பனையும் நாங்களே தான் செய்வோம், விளம்பரமும் நாங்களே தான் செய்வோம். குடிப்பதற்கு முன் மது நாட்டிற்கும் கேடு, வீட்டிற்கும் கேடு. குடித்த பிறகு குடித்துவிட்டு வாகனம் ஓட்டாதீர், மீறினால் 10,000 அபராதம். குடித்துவிட்டு போகும்போது 100இல் போனால் 108 உன்னை தேடி வரும். காவலரிடம் சிக்கும் பொழுது குடிச்சிருக்கியா, எங்கே இந்த மிஷினில் ஊதி காட்டு. எல்லாத்தையும் இழந்த பிறகு குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். விற்பனையை விட விளம்பரத்துக்கே செலவு அதிகம். வாழ்க ஜனநாயகம். உன் உயிர் மீது அக்கறை இல்லை என்றால் விடு போகட்டும். ஆனால் உனக்காக வாழும் உயிர்க்காவது குடியை விட்டு விடுங்கள். மரணித்தால் யாருக்கும் இங்கு நட்டமோ லாபமோ இல்லை, உங்கள் குடும்பத்தை தவிர. குடியை மறப்போம், குடும்பத்தை நினைப்போம்.